Gokul CA யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் முதல்வர் மருந்தகம். தமிழ்நாட்டில் ஆரம்பத்தில் கூட்டுறவு மருந்து கடைகள், அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தப்ப கொண்டு வந்திருப்பார். இதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியில் அம்மா மருந்தகம் இதுவும் செயல்பாட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி மத்திய அரசோட ஜன் ஔஷதி என்று அழைக்கப்படுகிற மக்கள் மருந்தகம் இதுவும் செயல்பாட்டில் இருக்குது. அப்போ இது எல்லாமே பொதுமக்களுக்கு மலிவான விலையில் மருந்துகள் வழங்கும் திட்டம். அதே மாதிரி தான் தற்போதைய முதல்வர் MK Stalin அவர்கள் முதல்வர் மருந்தகம் இந்த பேர்லையும் இந்த திட்டத்தை வந்து இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. அப்கமிங் நம்ம எழுத போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து உறுதியாக ஒரு கொஷின் இருக்குது. குறிப்பாக திராவிட மாடல் இவங்களோட இரு கண்கள்ன்றது கல்வியும் மருத்துவமும், இது ரெண்டு மட்டும்தான். எஜுகேஷன் சம்மந்தமாக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் சம்மந்தமாகவும் நிறையா, இப்போ நம்மை காக்கும் 48 திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் என்ன பண்ணுறாங்க இவங்க செயல்படுத்திட்டே வராங்க. அதில் முக்கியமானது இந்த முதல்வர் மருந்தகம். அப்போ இதை எந்த நாளில் தமிழக முதல்வர் திறந்து வச்சார்னா 24 பிப்ரவரி 2025. எந்த இடம்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னையில் கோட்டூர்புரம் இங்கே இருக்குது. மொத்தம் எவ்வளோ மருந்தகங்கள் வந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்னா 1000. அப்போ இதை ஃபுல்லாக யார் செயல்படுத்துகிறாங்கன்னா கூட்டுறவுத்துறை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகம் இதை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்வர் அறிவித்தது எப்போனா 15 ஆகஸ்ட் 2024. இப்போ வரைக்கும் இந்த திட்டம் தமிழ்நாட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக், அதாவது 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இது செயல்பாட்டில் இருக்குது. அப்போ முதல்வர் மருந்தகன்றது பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகளை வழங்கும் திட்டம். குறிப்பாக ஜெனரிக் மருந்துகள் உட்பட எல்லாமே 75% வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், இதை அப்படியே படிச்சுக்கோங்க. அப்கமிங் எக்ஸாமில் உறுதியாக கொஷின் கேட்பாங்க. Okay, thank you.